வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நண்டு குழம்பு நல்ல டேஸ்டியாக கிரேவி டைப்பில் எப்படி வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் 1 கிலோ நண்டு எடுத்திருக்கேன். இந்த நண்டோட பேர் கல் நண்டுன்னு சொல்லுவாங்க. கொடுக்கோட எண்டில் கூட சதை இருக்கும். அதனால தான் இந்த நண்டு எடுத்திருக்கேன். இந்த கொடுக்கை வந்துட்டு நம்ம உடச்சி தான் போடணும். உடைக்காமல் நம்ம அப்படியே பண்ணோம்னா உள்ளே சாந்து மசாலா வந்துட்டு உள்ளே போய் சேராது. அதனால தான் நான் அதை உடச்சி போடுறேன். எல்லா கொடுக்கையும் அது மாதிரி உடச்சிக்குவோம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி சக்க மாதிரி இருக்கும். எல்லா நண்டு கொடுக்கையும் உடச்சிக்கிட்டேன். அப்புறம் குழம்புக்கு தேவையானது அரை மூடி தேங்காயில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு மூணும் கலந்து அதை வந்துட்டு நல்லா கிரேவி மாதிரி அரைச்சி வச்சுக்கிறோம். நம்ம இதுக்காக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுக்கிறோம். இப்போ கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிங்க. 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. நீங்கள் கொஞ்சம் வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே 1 டீஸ்பூன் சோம்பு அதில் போட்டுங்க. அப்புறமேட்டு வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிவிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு நீங்கள் வேணும்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தக்காளியை சேர்த்துங்க. தக்காளியையும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு அதில் வந்து ஒரு பிடி கருவேப்பிலை சேர்த்துங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா கூலாக வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நண்டை அதில் ஆட் பண்ணிவிடுங்க. நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த நண்டு பிடிக்குன்றதுனால நான் இந்த நண்டு வாங்கினேன். இல்லைனா நீங்கள் நார்மலாக எப்போதும் போல் உங்களுக்கு என்ன நண்டு கிடைக்குதோ அந்த நண்டை இது பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. மிளகாத்தூள் வந்துட்டு உங்களுக்கு தேவைன்னா அதிகமாக போட்டுங்க, இல்லைன்னா கம்மியாக போட்டுங்க. காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நார்மலாக போட்டுக்கலாம் நீங்கள். ஆனால் நண்டு கிரேவி செஞ்சிங்கன்னா எப்போதுமே காரசாரமாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மசாலா நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். நல்லா பரட்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு அரைச்சி வச்சா அந்த தேங்காய் இருக்குது, தேங்காய் விழுது அரைச்சி வச்சிங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்ல. அந்த பாத்திரத்தையே வந்துட்டு அலசி ஊற்றிங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துங்க. கிரேவி மாதிரி வேணும்னா கம்மியாக சேர்த்துங்க. இல்லை குழம்பு மாதிரி கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துங்க, தப்பு இல்லை. தேவையான அளவு உப்பு, நீங்கள் எந்த அளவு தண்ணி சேர்த்துட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கு அப்புறமேட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கங்க. தேவையாக இருந்தால் சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நண்டு கிரேவி கிட்டத்தட்ட ரெடி. இதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ண தேவையில்ல. நல்லா மூடி வச்சு கொதிக்க வைங்க. நண்டு வந்துட்டு ரொம்பவே நல்லது சளி இருமலுக்கு. அதனால் வந்துட்டு மாதத்துக்கு ஒரு தடவை நண்டு எடுத்து சாப்பிட்லாம். நான் எடுத்துருக்கிறது கல் நண்டுன்றதுனாலையும் அதுவும் இல்லாமல் எனக்கு கிரேவி டைப்பில் வேணுங்கிறதுனாலையும் நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு குழம்பு ஃபார்மில் இருக்குது, எனக்கு கிரேவி ஃபார்மில் வேணுன்றதுனால நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு கொதிக்க விட போகிறேன்.
உங்களுக்கு வேணும்னா இந்த குழம்பு டைப்லேயே நீங்கள் இறக்கிக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு கிரேவி ஃபார்முக்கு கொண்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு ரெடி ஆயிடுச்சு நண்டு கிரேவி மாதிரி. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா திக்காக இருக்குது. நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சுன்னா சாப்பாட்டுக்கு பத்தாது அப்படின்லாம் கிடையாது. அது நம்ம கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்போதுமே வந்து நண்டு வச்சோம்னா நண்டு கிரேவி தான் வைப்போம். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா கொஞ்சோண்டு புதினா தான் கொத்தமல்லி தூவிக்கலாம், இல்லைன்னா வேணான்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எங்கள் அம்மா செஞ்சது, செம்மையாக இருக்கும். எப்போதுமே எங்கள் அம்மா செஞ்சாங்கன்னா இது மாதிரி தான் செய்வாங்க. இந்த மாதிரி நண்டு கிரேவி செஞ்சால் தட்டில் எவ்வளோ சாதமாக இருந்தாலும் மிச்சம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி நண்டு கிரேவி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.